வணக்கம் நண்பர்களே. திரைத்துறையை பொறுத்த வரைக்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் நம்பியார் அவர்களும் மிகச்சிறந்த எதிரிகள், மிக கடுமையான எதிரிகள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உண்மையான வாழ்க்கையில் ரெண்டு பேருமே மிகச்சிறந்த நண்பர்கள். திரைத்துறையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் நட்பு பாராட்டுறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது இப்போது. ஆனால் அந்த காலகட்டங்களில் ரொம்பவே நட்பு பாராட்டியவர்கள். 70 ஆண்டு காலம் நம்பியார் அவர்களுடைய திரை வாழ்க்கை. ஆரம்ப காலகட்டத்தில் நாடக கம்பெனியில் சேர்ந்து ஒழுக்க நெறிகளை கற்று பக்தி மார்க்கத்தில் இருந்து கடைசி வரைக்குமே அதை கடைபிடித்தவர் நம்பியார் அவர்கள். அசோகன், மனோகர் அப்படின்னு அப்போ நிறைய வில்லன்கள் இருந்தாலுமே நம்பியார் அவர்களுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்குமான அந்த ஒரு கெமிஸ்ட்ரி அப்படிங்கிறது ரொம்ப பிரமாதமாக இருந்தது. திகம்பர சாமியார் அப்படிங்கிற திரைப்படம் இவருக்கு நிறைய வேடங்கள் கொடுத்து நடித்ததுனால நல்ல பெயர் எடுத்து கொடுத்தது. இவருடைய ஆரம்ப காலகட்ட திரைப்படங்களாகட்டும் நாடகங்களாகட்டும் எல்லாத்துலேயுமே நகைச்சுவை பாத்திரங்கள் எடுத்து தான் நடிச்சிருக்காரு நம்பியார் அவர்கள். நம்ம நகைச்சுவை கதாபாத்திரங்கள் எடுத்து நடிக்கிறதுனால இப்படியே நம்ம லைஃப் போயிடுமா அப்படின்னு அவர் ஒரு நாள் கூட நினச்சதே இல்லையா. அதுக்கு தகுந்த மாதிரியே அப்பப்போ மாறி மாறி இவருக்கு கேரக்டர் வந்திருக்கு. கடைசியில் வில்லன் அப்படிங்கிற கேரக்டர் தான் இவருக்கு நிலச்சி போயிருந்திருக்கு. நிஜ வாழ்க்கையில் இவர் மிகச்சிறந்த ஒழுக்க நெறியாளர், பண்பாளர், பக்திமான். அப்படியே ஆப்போசிட்டாக திரைத்துறையில் பார்த்திங்கன்னா வருவார். பொதுவெளியில் மக்களெல்லாம் பார்த்து திட்டுற அளவுக்கு தான் இவரோட நடிப்பு இருந்திருக்கு. மிகச்சிறந்த ஐயப்ப பக்தர். திரைத்துறையை பொறுத்த வரைக்கும் இவர் குருசாமியாகவே பார்க்கப்பட்டவர். நிறைய பேருக்கு தன்னோட ஒழுக்க நெறிகளையும் பக்தி மார்க்கத்தையும் சொல்லி நிறைய பேரை நல்வழிப்படுத்தியவர். குறிப்பாக எம்ஜிஆர் அவர்களும் நம்பியார் அவர்களும் மிகச்சிறந்த நண்பர்களாக பல மேடைகள்லேயே தங்களை நிரூபிச்சிருக்காங்க. கத்தி சண்டை இது போன்ற படப்பிடிப்பில் காயமாயிடுமா, ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளோ அக்கறையாக விசாரிச்சுப்பாங்களாம். ஒரு முறை எம்ஜிஆர் அவர்கள் மக்களை சந்திக்க போயிருக்கும் பொழுது முதலமைச்சராக ஆன பிறகு அந்த நம்பியார் பையன்கிட்ட மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கப்பா அப்படின்னு ஒரு பாட்டி சொல்லியிருக்காங்க எம்ஜிஆர் கிட்ட. அந்த அளவுக்கு நம்பியாரை வில்லத்தனமாகவே காமிச்சிருப்பாங்க திரைப்படங்களில். எம்ஜிஆர் அவர்கள் அரசியலுக்கு போன பிறகு ரொம்பவே நான் மிஸ் பண்ணேன் அப்படின்னு நம்பியார் ஒரு பதிவில் சொல்லியிருக்காரு. அதே போல் எம்ஜிஆர் அவர்கள் இறந்தபோது நம்பியார் அவர்கள் மலைக்கு மாலை போட்டிருந்ததுனால போய் கலந்துக்க முடியல அந்த நிகழ்வில். சபரிமலைக்கு போயிட்டு வந்து தன்னோட நண்பனோட சமாதியில் அஞ்சலி செலுத்தியிருக்காரு ரொம்ப கனத்த மனதோடு. ஒரு மேடையில் பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் எனக்கு துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு ஓப்பனாக பேசியிருக்காரு. இவர் மட்டும் கதாநாயகனாகவே இருந்துட்டு அரசியலுக்கு வந்துட்டார், என்ன வில்லனாகவே இப்போ வரைக்கும் காமிச்சிட்டாரு அப்படின்னு ரொம்ப நகைச்சுவையாக சொல்லியிருக்காரு. எம்ஜிஆர் அவர்களும் அதுக்கு ரொம்பவே ரசித்து சிரிச்சிருக்காரு.
எம்ஜிஆர் அவர்களுக்கும் நம்பியார் அவர்களுக்கும் நகைச்சுவை உணர்வு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகம். ரெண்டு பேரும் இருந்தாலே அந்த படப்பிடிப்பு தலைமை ரொம்ப கலகலப்பாக இருக்குமா. அந்த அளவுக்கு போட்டி போட்டுக்கிட்டு ரன்னிங் கமெண்ட்ரி கொடுத்துருக்காங்க ரெண்டு பேருமே. நாம் திரைத்துறையில் திரைப்படங்களில் பார்க்குறது எல்லாம் அப்படியே உண்மை அப்படிங்கிற அளவுக்கு மக்கள் மனசில் பதிய வச்சிடுறாங்க. ஆனால் நிஜ வாழ்க்கை அப்படிங்கிறது அதுக்கு எதிர்மறையாகவே இருக்குது. தன்னோட இறுதி மூச்சு இருக்கும் வரைக்குமே நடிப்பு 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 அப்படின்னு இருந்திருக்காரு. நடிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு ஒரு கேள்விக்கு நடிப்பு தான் என்னோட உயிர் அப்படின்னும் உயிர் மூச்சு அப்படின்னும் சொல்லியிருக்காரு நம்பியார் அவர்கள். நடிப்பை நடிப்பாக பார்க்காம அது மேலே பக்தி செலுத்தி நடித்து வந்தவர். தன்னோட தொழிலை தொழிலாக நினைக்காம ஒரு கடவுளை நேசிக்கிற மாதிரி பக்தியோடு செஞ்சிருக்காரு. அதனால தான் இன்னைக்கு வரைக்குமே நம்பியார் அவர்கள் நம்மளோட மனசில் பதிஞ்சும் இருக்கார். இருமுடி கட்டி சபரிமலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு மட்டும் குருசாமியாக இல்லாமல் திரை உலக நட்சத்திரங்கள் அனைவருக்குமே குருசாமியாக வழிகாட்டியவர் நம்பியார் அவர்கள். 3-4 தலைமுறை நடிகர்களோடு அன்பு பாராட்டியவர். 1919ஆம் ஆண்டு மார்ச் 7ஆம் தேதி பிறந்தவர் மாஞ்சேரி நாராயணன் நம்பியார். 1946 வித்யாபதி அப்படிங்கிற திரைப்படத்தில் பாகவதராக நகைச்சுவை கேரக்டர் எடுத்து நடித்து தன்னோட திரை பயணத்தை தொடங்கியவர். இறுதி மூச்சு உள்ளவரை தன்னோட வயோதிக காலத்தில் கூட தனக்கு ஏதாவது கேரக்டர் இருக்குது அப்படின்னு யாராவது சொல்லிட்டாங்கன்னா உடனே சிறப்பாக அதை நடித்து கொடுக்கக்கூடிய ஒரு நபராக, மிகச்சிறந்த கலைஞராக வாழ்ந்தவர். திகம்பர சாமியார் அப்படிங்கிற திரைப்படத்தில் 11 வேடங்கள் ஏற்று நடித்தது அப்போ ரொம்ப பெரிய சாதனையாக இருந்தது. எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், கமல், ரஜினிகாந்த் அப்படின்னு இப்போ இருக்க விஜய், அஜித் வரைக்குமான தலைமுறைகளோடு நடித்து தடம் பதித்த நம்பியார் அவர்களுடைய பிறந்த தினம் இன்று. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை Subscribe பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை Subscribe பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.